ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். சென்னை பரங்கிமலை, ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மேம்படுத்தப்பட்ட நூற்று மூன்று ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக இன்று தொடங்கி வைக்கிறார். செயற்கை நுண்ணறிவு துறையில் உலகில் முதன்மையான ஐந்து நாடுகளில் ஒன்றாக இந்தியா இடம்பெறும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். டென்மார்க் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு வர்த்தகத்துறை அமைச்சரை சந்தித்து இருதரப்பு விவகாரங்கள் குறித்து விவாதித்தார். காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் எண்பத்து இரண்டு பேர் உயிரிழந்தனர். ஐரிஷ் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அகாங்ஷா சலூன்கா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ராஜஸ்தான் மாநிலம் பிகானீரில் இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கிறார். முடிவுற்ற திட்டங்களையும் அவர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். ரயில்வே, சாலை, மின்சாரம், குடிநீர், புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகள் இதில் அடங்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஒன்பது ரயில் நிலையங்கள் உட்பட பல்வேறு மாநிலங்களில் நவீனமயமாக்கப்பட்டுள்ள நூற்று மூன்று ரயில் நிலையங்களையும் பிரதமர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்க உள்ளார். பதினெட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட எண்பத்தாறு மாவட்டங்களில் உள்ள இந்த ரயில் நிலையங்கள் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவில் நவீனமயமாக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் சூலூர்பேட்டை, பரங்கிமலை, சாமல்பட்டி, சிதம்பரம், திருவண்ணாமலை, மன்னார்குடி, ஸ்ரீரங்கம், விருத்தாச்சலம், குழித்துறை ஆகிய ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளன. நவீனமயமாக்கப்பட்டுள்ள புதுச்சேரி மாஹே ரயில் நிலையத்தையும் பிரதமர் காணொலி வாயிலாக திறந்து வைக்கவுள்ளார். சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் இன்று காலை நடைபெறும் நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கலந்து கொள்கிறார். இதற்கிடையே அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களை மறுசீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார். இதில் முதல் கட்டமாக பணிகள் நிறைவடைந்துள்ள நூற்று மூன்று ரயில் நிலையங்கள் இன்று திறந்து வைக்கப்பட உள்ளன. இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக மேலும் நூறு ரயில் நிலையங்களின் மறுசீரமைப்பு பணி அடுத்த எட்டு மாதங்களிலும், அதைத் தொடர்ந்து சுமார் ஐநூறு ரயில் நிலையங்களின் பணி இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் நிறைவடைந்துவிடும் என்றும் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். புதிய செயற்கை நுண்ணறிவு ஒழுங்குமுறை மாதிரியை இந்தியா உருவாக்கி வருவதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவின் இந்த முயற்சியை உலக நாடுகள் உற்று நோக்கி வருவதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவை ஒழுங்குபடுத்துவதில் தொழில்நுட்பம், சட்டம் சார்ந்த அணுகுமுறையை இந்தியா மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். போலி தகவல்களை கண்டறிதல், ஒருதலைப்பட்சம் ஆகியவற்றை கண்டறிவது போன்ற செயற்கை நுண்ணறிவின் பாதுகாப்பிற்காக தொழில்நுட்பங்களை வடிவமைக்க குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
நாட்டில் செயற்கை நுண்ணறிவு இயக்கம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் இத்துறையில் உலகில் முதன்மையான ஐந்து நாடுகளில் ஒன்றாக இந்தியா இடம்பெற முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். டென்மார்க் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு வர்த்தகம் மற்றும் நிதித்துறை அமைச்சர் திரு மார்டின் போட்ஸ்கோவை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கு இடையே பல்வேறு துறைகளில் மேலும் ஒத்துழைத்து செயல்படுவது, புதிய வாய்ப்புகளை கண்டறிவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். டென்மார்க் நாடாளுமன்ற தலைவர் திரு சோரென் கேடேவையும் திரு ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். தில்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பணிபுரிந்து வந்த அந்நாட்டு அதிகாரி ஒருவர் தமது அலுவலுக்கு மாறான செயலில் ஈடுபட்டதை அடுத்து அவரை நாட்டை விட்டு வெளியேறுமாறு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குற்றம் சாட்டப்பட்டுள்ள அந்த நபர் இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தூதரகத்தில் பணிபுரியும் அந்நாட்டு அதிகாரிகளும் பணியாளர்களும் தங்கள் பணியை தவறாக பயன்படுத்தவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்புப் படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தித் தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா நயப் சுபேதார் பானா சிங்கின் வீரதீர சாதனைகள்.
ஜம்முவைச் சேர்ந்த நயிப் சுபேதார் பனாசிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஜம்மு காஷ்மீர் காலாட்படை பிரிவில் சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் சியாச்சின் எல்லைப் பகுதியில் காவலில் ஈடுபட்டிருந்தது ஜம்மு காஷ்மீர் காலாட்படை. அப்போது பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் அப்பகுதியில் பெருமளவில் ஊடுருவியது கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் ஆறாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் இருந்த மலைப்பகுதிகளில் அவர்கள் ஊடுருவலை மேற்கொண்டிருந்தனர். பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவியவர்களை வெளியேற்றும் நோக்கோடு ஒரு சிறப்பு அதிரடிப்படை அமைக்கப்பட்டது. அந்த படையில் தானாக முன்வந்து இணைந்தார் நயிப் சுபேதார் பனாசிங். அந்த நபர்களை வேட்டையாடும் ஒரு அதிரடி படைக்குழுவுக்கு தலைமை வகித்தார். மிக கடினமான மோசமான மலைப்பாதையில் தைரியத்தோடு தனது குழுவினரை வழிநடத்திச் சென்றார். நெருங்கவே முடியாது என்ற நிலையில் இருந்தவர்களை சுற்றி வளைத்தனர் அவரது குழுவினர். எதிரிகள் இருக்குமிடம் அருகே சென்றபோது கையெறி குண்டுகளை வீசியவாறே முன்னேறிச் சென்றார் நயிப் சுபேதார் பனாசிங். அவர்களது முகாம்களை ஒவ்வொன்றாக அழித்து அந்த இடங்களை கைப்பற்றியது அதிரடி படைக்குழு. அதற்கு உறுதுணையாக இருந்தது நயிப் சுபேதார் பனாசிங்கின் ஈடு இணையற்ற தலைமைத்துவம்தான். மிக மோசமான சூழலிலும் சிறப்பாக செயல்பட்ட நயிப் சுபேதார் பனாசிங்கின் தைரியத்தை பாராட்டி நாட்டின் உயரிய வீரதீர விருதான பரம்வீர் சக்ரா அவருக்கு வழங்கப்பட்டது. நயிப் சுபேதார் பனாசிங்கின் தீரத்திற்கு நாடு தலை வணங்குகிறது.
கன்னட நடிகை ரன்யா ராவ் மீதான தங்கக் கடத்தல் வழக்கு தொடர்பாக பதினாறு இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். இதன் மூலம் பல்வேறு நிதி முறைகேடுகள் கண்டறியப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் எண்பத்து இரண்டு பேர் உயிரிழந்ததாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. இந்நிலையில் காசா பகுதிக்கு மனிதநேய அடிப்படையிலான உதவி வழங்குவதில் தடையை ஏற்படுத்தும் இஸ்ரேல் நாட்டிற்கு ஐ நா கண்டனம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கவும் உடனடியாக எல்லைப் பகுதியை திறக்குமாறு இஸ்ரேல் அரசை ஐ நா கேட்டுக் கொண்டுள்ளது. யுக்ரைன் முன்னாள் அதிபர் விக்டர் இனுகோவிச்சின் ஆலோசகர் ஆண்ட்ரி போர்ட்னோவ் ஸ்பெயின் தலைநகர் மேட்ரிடில் கொல்லப்பட்டார். வாகனத்தில் வந்த ஒருவர் அவர் மீது இந்த தாக்குதலை நடத்தியதாக ஸ்பெயின் காவல்துறையினர் தெரிவித்தனர். கொல்லப்பட்ட போர்ட்னோவ் முன்னாள் அதிபர் விக்டரின் ஆட்சி நிர்வாகத்தில் முக்கிய பொறுப்பு வகித்தவர். ஐரிஷ் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அகாக்ஷா சலுன்கா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். டப்ளினில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஒன்பது, பதினொன்று ஒன்பது, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் பிரான்சின் எனோரா விலாடை வென்றார். I P L cricket போட்டியில் மும்பை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மும்பையில் நேற்றிரவு நடைபெற்ற தில்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் அந்த அணி ஐம்பத்து ஒன்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட் செய்த மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பது ரன் எடுத்தது. அதிகபட்சமாக சூரியகுமார் யாதவ் எழுபத்து மூன்று ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். நூற்று எண்பத்து ஓரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவரில் நூற்று இருபத்தோரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மும்பை அணி பந்து வீச்சாளர்கள் சாண்ட்னர், பும்ரா ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். பிளே ஆஃப் சுற்றுகள் வரும் இருபத்து ஒன்பதாம் தேதி தொடங்குகின்றன. குஜராத், பெங்களூரு, பஞ்சாப் அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. வடக்கு மாசிடோனியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் போலிப்பள்ளி, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஜார்ஜியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் பாந்தியா, ராம்குமார் ராமநாதன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் நடைபெற்ற அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் இந்தியன் வங்கி அணி கோப்பையை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னை பரங்கிமலை, ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மேம்படுத்தப்பட்ட நூற்று மூன்று ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக இன்று தொடங்கி வைக்கிறார். செயற்கை நுண்ணறிவு துறையில் உலகில் முதன்மையான ஐந்து நாடுகளில் ஒன்றாக இந்தியா இடம்பெறும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். டென்மார்க் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு வர்த்தகத்துறை அமைச்சரை சந்தித்து இருதரப்பு விவகாரங்கள் குறித்து விவாதித்தார். காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். ஐரிஷ் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அகாக்ஷா சலுன்கா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.